தோழர்களுக்கு வணக்கம். நான் ஒரு கேரண்டியோடய பேச ஆரம்பிக்கிறேன். ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன், தோழர்கள் இருக்காங்க, அதனால சீக்கிரம் முடிச்சுக்கிறேங்கிற ஒரு உறுதிமொழியை கொடுத்துட்டு ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சீகோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி வந்திருக்கு, நிறைய பேருக்கு வந்து தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். மைக்கேல் மூர் எடுத்த ஒரு டாக்கு ஒரு ஆவணப்படம், உலக புகழ்பெற்ற ஒரு ஆவணப்படம். அந்த ஆவணப்படத்துல மைக்கேல் மூர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அமெரிக்கால நோயாளிகளுக்கு ஒரு நல்ல சிகிச்சை அளிக்கிற, பணத்தை பார்க்காம ஒரு சிகிச்சை அளிக்கிற ஒரு ஆஸ்பத்திரி இருக்கா, ஒரு அன்போட ஆஸ்பத்திரி சிகிச்சை கொடுக்குற ஆஸ்பத்திரி இருக்கான்னு தேடுறாரு. ஆஹ் தேடுறதுக்கு வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த ட்வின் டவர்ஸ் வந்து தகர்க்கப்படுது இல்லைங்களா, அதுல ஒர்க் பண்ணி வீசிங் வந்த சில பேரை வந்து கூட்டிட்டு தேடுறாரு. அந்த மாதிரி எந்த ஹாஸ்பிட்டலும் அமெரிக்கால கிடையாது, ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் தான் இருக்கு. அது எங்க இருக்குது அப்படின்னு சொன்னா குவாண்டனாமா சிறையில இருக்குது. அது வந்து புஷ் வந்து சொல்லிட்டே இருக்காரு, இந்த சிறை கைதி கைதிகளுக்கு நாங்க அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மைக்கேல் மூர் வந்து இந்த நோயாளிகளை எல்லாம் கூட்டிட்டு குவாண்டனாமா சிறை இருக்கிற அந்த தீவு, குவாண்டனாமா சிறை வந்து கியூபால இருக்கு, அது நமக்கு தெரியும். அங்க வந்து போறாரு. போய் சொல்றாரு, நீங்க புடிச்சு வச்சிருக்கிற அந்த அரபு கைதிகளுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டை அமெரிக்கர்களுக்கு கொடுங்க, ஆஹ் எங்களுக்கு வந்து அமெரிக்கால ட்ரீட்மெண்ட்டே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்னோடனே இன்னும் ஒரு நிமிஷம் நின்னா உன்னை சுற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருக்கிற மிலிட்ரிக்காரங்க சொல்றாங்க. அப்புறம் இவங்க வந்து அங்க இருந்து அந்த சிறை வந்து கியூபால இருக்கிறதுனால கியூபாக்கு போறாங்க. கியூபாக்கு போன உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வீசிங் பேஷண்ட், மைக்கேல் மூரோட வந்தவங்க கியூபால வீசிங்கான மாத்திரை வாங்குறதுக்காக போறாங்க. போனோடனே மாத்திரை ஒரு கடையில போய் மாத்திரை வாங்குறாங்க. வாங்குனா அது வந்து முப்பது மடங்கு விலை குறைவு அமெரிக்காவை விட கியூபால. அப்போ இது வந்து மூன்றாம் உலக நாடு, ஆஹ் கேவலமான மருந்து எதையாவது கொடுத்துருவானுங்க, செத்துக்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட வந்த அமெரிக்கர்கள் வந்து பயப்படுறாங்க. அப்போ இதுக்கு வந்து மாத்திரைக்கெல்லாம் யார் பொறுப்பு அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தோம்னா ஒரு பொறுப்பாளர், ஒரு டாக்டர் இருக்காரு, அவரை போய் வந்து பாக்குறாங்க. பார்த்து இது என்ன இந்த மாத்திரைக்கு வந்து இவ்வளவு விலை வச்சிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அந்த டாக்டர் என்ன சொல்றாருன்னா, ஐயோ எத்தனை பேருக்கு ஏன் நான் பதில் சொல்றது, அது கம்மியா தான் இருந்தது, இந்த அமெரிக்கா போட்ட பொருளாதார தடையினால கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டியதாயிருச்சு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சொல்றேன். இது என்ன பிரச்சனையா இருக்கு அப்படின்ட்டு ஹெல்த் மினிஸ்டர் அலைடா குவாரா அவங்கள போய் பாக்குறாங்க. பார்த்தோம்னா அலைடா குவாரா வந்து விளக்குறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுடைய மருந்துகள் வந்து ஆஹ் உங்க ஆட்கள்ல எவ்வளவு பேருக்கு நோய் இருக்குதோ அந்த அளவுக்கு மருந்துடைய விலையை அதிகப்படுத்துவாங்க, அந்த அளவுக்கு அந்த நிறுவனத்துக்கு லாபம். நோயாளிகள் அதிகமாச்சா அப்படின்னா அதிக விலைக்கு வந்து விற்க முடியும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். இடைத்தரகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பல பேரை தாண்டி மக்கள் கிட்ட வரும்போது அந்த பிரச்சனை வருது. எங்க நாட்டுல இதை வந்து கட் பண்ணியிருக்கோம், உற்பத்தியிலிருந்து நேரா வந்து மக்களுக்கு அப்படிங்கிறதுனால எங்கனால வந்து கொடுக்க முடியுது. இதுதான் சோசியலிசம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அலிடா கோரா வந்து விளக்குறாங்க. இந்த சோசியலிச கட்டுமானத்தை உருவாக்குனது எப்படி அப்படிங்கிறத பேசின முதல் புத்தகம் லீ ஆண்டர்சனுடைய புத்தகம் தான். கியூபால புரட்சிக்கு பின்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறத பேசின முதல் புத்தகம் வந்து லீ ஆண்டர்சனுடைய இந்த இந்த நூல் தான். ஆஹ் இப்போ இப்ப நம்ம ஊர்ல இப்போ இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், முகநூல் முழுக்க ஒரு பிரச்சனை வந்து ரெண்டு நாளா ஓடிட்டு இருந்தது. இப்ப விடுதலை வந்தோடனே அங்க போயிட்டாங்க எல்லாரும். அதுக்கு முன்னாடி இந்த சாகித்ய அகாடமி ஒரு பட்டியல் வெளியிட்டு இருந்தது. யாருக்குமே தெரியல இந்த பட்டியல் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஒரு நல்ல புத்தகத்துக்கு தேர்ந்தெடுத்தாங்க, அதெல்லாம் வேற. பட்டியல்ல இருந்த எல்லா புக்கும் அருமையான புக்கு, அதுவும் வேற. நம்ம அந்த விஷயத்துக்குள்ள போகல. ஆனா இந்த பட்டியல் எப்படி வந்துச்சு, யார் இதை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா எந்த பதிலும் இல்லை. உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது அந்த பதில். இதுதான் வந்து ஜனநாயக நாடு. இங்க சில நம்ம அதாவது ஜனநாயகம் அப்படிங்கிறது வந்து லா மேக்கர்ஸை தேர்ந்தெடுக்கிறது மட்டும் இல்ல, நாட்டில் இருக்கிற எல்லா இன்ஸ்டிடியூஷனுமே ஜனநாயக பூர்வமா இருக்கணும். போலீஸ்காரர்கள் முதற்கொண்டு ஜனநாயகம் ஜனநாயக பூர்வமா மக்களால தேர்ந்தெடுக்கப்படணும், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்கள் தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிறது தான் வந்து சோசியலிசம் உருவாக்குன ஜனநாயகம். பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம்னு நம்ம சொல்றது வந்து இதைத்தான். இது வந்து அங்க செயல்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது தான் வந்து லீ ஆண்டர்சன் புத்தகம் வந்து பேசுது. அதற்கு முன்னாடி வந்த புத்தகங்கள்ல இருந்த பல்வேறு இடைவெளிகள் இதுல வந்து நிரப்பப்பட்டிருக்கு. அதற்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ரெண்டு புத்தகம் வருது. ஒண்ணு வந்து என்னன்னா காஸ்டனாடாவோட சே வாழ்வும் மரணமும். அது என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னா, சே வந்து ஒரு ஃபெயிலூர், ஒரு சிடுமூஞ்சி, அவரை வந்து வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம வேற நாட்டுல புரட்சிக்கு அனுப்புனாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து அது முன் வைக்குது. சே உடைய பிலாசபி வந்து காலாவதி ஆயிருச்சு, இது வேறு அரசியலும் கட்சிகளும் முன்னாடி வந்துருச்சு அப்படிங்கிற பார்வையை வந்து முன்னாடி வந்து அது வைக்குது. அது உலகம் முழுக்க பிரச்சாரம் பண்ணப்படும். தமிழ்நாட்டுக்கும் அதுதான் முதல்ல வந்துச்சு. இவ்வளவு நாள் வந்து உண்மையில சே யாரு, என்ன பண்ணாரு, சே மேல வந்து உலக மக்களுக்கு எப்படி ஒரு ஆர்வம் வந்துச்சு அப்படின்னு பேசுற இந்த லீ ஆண்டர்சனுடைய புத்தகம் வந்து வரவே இல்லை. இது ஏன் வரல அப்படிங்கிறது வந்து ரொம்ப மர்மமான ஒன்னாதான் இருக்கு. பலர் படிச்சிருக்கிறாங்க. அதை தவிர ரெண்டாவது அந்த சிலுவை சுமக்கிறதுக்கு யாரும் தயாரா இல்லை. ஆயிரத்தி இருநூறு பக்க புத்தகத்தை வந்து மொழிபெயர்க்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு டார்ச்சரான ஒரு வேலை. அதே மாதிரி மொழிபெயர்ப்பாளருடைய பணி அப்படிங்கிறது ஒரு தேங்க்லெஸ் ஜாப்.
அது மொழிபெயர்ப்பாளர் அப்படிங்கிறது அப்படிங்கிறவர் அந்த புத்தகங்களுடைய பக்கங்கள்ல ஒளிஞ்சிருவார். ஒரே ஒரு வரி மட்டும்தான் வரும்னு வைங்களேன். இந்த புத்தகத்துக்கு வந்து நூத்துக்கணக்கான விமர்சனங்கள் வரப்போகுது. ஆஹ் முகநூல்லையும் பத்திரிகைகள்லையும் எழுத போறாங்க. நல்ல மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவ்வளவுதான் கிடைக்கும், வேற எதுவுமே கிடைக்காது. ஒரு மொழிபெயர்ப்பாளர் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண தயாரானவரா இருக்கணும். ஆனா அதே நேரத்துல புனைவு எழுத்தாளரை விட கடுமையா உழைக்க தயாரா தயாரானவரா இருக்கணும். தோழர் வந்து என்கிட்ட சொன்ன போது வாழ்க்கையில ஒரு வருஷத்தை வேஸ்ட் பண்ண போறீங்களே அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஆனா அவங்கள திருத்த முடியல. அவங்க அதை எதுக்கு இந்த வேலை அப்படி, ஏன்னா ஒரு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி நான் ரெண்டு மொழிபெயர்ப்பு பண்ணேன்னா அப்புறம் மொழிபெயர்ப்பு விட்டு ஓடிட்டேன். இது நமக்கு ஆகவே ஆகாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு இப்படி போறீங்க. அப்புறம் ரொம்ப நல்ல எழுத்தாளர் அவங்க, சுயமா அருமையா அவங்களுடைய ஆண்கள் நலன் அதெல்லாம் அட்டகாசமான ஒரு புத்தகம். எழுத்து நடை, சொல்ற விஷயம் கிறிஸ்பா ஷார்ப்பா அவ்வளவு அழகான எழுத்தாளர். ஏன் மொழிபெயர்ப்புல வந்து வேஸ்ட் பண்றீங்க அப்படின்ட்டு. ஆனா இந்த புத்தகத்துக்கு அப்படி ஒரு மொழிபெயர்ப்பாளர் தான் வேணும். அவங்களுடைய பிடிவாதம் வந்து பலன் அளிச்சு புத்தகம் வந்து அட்டகாசமா ஆஹ் வந்திருக்கு. இப்படி ஒரு மொழிபெயர்ப்பாளர் இல்லைன்னா அந்த புத்தகம் வந்து வீணா போயிருக்கும். இப்படி ஏராளமான புத்தகங்கள் வந்து மொழிபெயர்ப்பாளர்கள்னால கெடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது ஒரு எல்லா மொழியிலையும் இது வந்து நடக்கும். அப்படியான ஒரு விபத்து வந்து சேக்கும் லீ ஆண்டர்சனுக்கும் நடக்கல. மொழிபெயர்ப்பாளர் வந்து தன்னம்பிக்கையோட அதை வந்து தன்னம்பிக்கை உள்ளவரா இருக்கணும், ஆளுமை உள்ளவரா இருக்கணும். லீ ஆண்டர்சனுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்க ஒளிஞ்சுக்காதவரா இருக்கணும், தன்னோட ஒரு ஆளுமையோட நிற்கக்கூடியவரா இருக்கணும். அப்படி ஒரு ஆளுக்காக தான் இந்த புத்தகம் இவ்வளவு நாள் ஒரு வேளை காத்துட்டு இருந்ததோ இல்லையோ எனக்கு வந்து தெரியல. நல்லது நடந்திருக்கு. தோழருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.